என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? உபத்திரமோ? இந்த உபத்திரவம் என்ன செய்யாது? நம்மளை தேவனை விட்டு பிரிக்க போகாது. ஏன்னா நம்முடைய இருதயத்துக்கு உள்ள என்னது ஊற்றப்பட்டிருக்கிறது? அவருடைய அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. நம்ம ஏதோ சும்மா சாதாரணமாக யாரோ கூட்டனால நம்ம இங்க வரல. தேவனுடைய அன்பு, அனாதி சிநேகம், அவருடைய அன்பு இந்த இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறதுனால அந்த அன்பு எவ்வளோ பெரிய உபத்திரவத்தையும் என்ன செய்யும்? தாங்க வைக்கும். அல்லேலூயா. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் படக்கூடியதான உபத்திரவத்தை கண்டு தேவன் அவர்களை நினைத்தருளினது போல இத்தனை நாளாக போனதான அந்த உபத்திரவத்தின் பாதையும் வேதனையின் பாதையும் கண்ணீரின் பாதையும் தனிமையினுடைய பாதையும் பிரிந்ததான பிரிவினையினுடைய பாதையும், ஆமென், இதையெல்லாம் பார்த்து கர்த்தர் என்ன செய்கிறார்? உனக்காக இறங்கி வரப்போகிறார். இந்த உபத்திரவத்தை மாற்றும்படியாக. நீ போனதான அந்த தனிமையினுடைய பாதை, நீ போனதான அவமானத்தினுடைய பாதை, உன்னை மற்றவர்கள் நிந்திப்பதற்கு ஏதுவாக போனதான இந்த பாதையை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து மாற்றி போடும்படியாக தேவன் சிங்காசனத்தில் இருந்த ஒரு இஸ்ரவேல் ஜனங்களை நினைத்தருளது போல இந்த காலை வேளையிலும் உன்னை நினைத்தருளி இந்த பாதையை மாற்ற போகிறார். அந்த பாதையிலிருந்து இவ்வளவு நாளா வச்ச டெம்டேஷன் கர்த்தர் மாத்த, அதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்க போகிறார். அல்லேலூயா.